அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகஃபிரத்து ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யாரையும் செல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் முதல்ல அல்லாட்ட நம்ம துவா செய்வோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அதத மாஃபி இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அதத மாஃபி இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அதத மாஃபி இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். இது ஒரு தடவை இந்த சலவாத் சொன்னோம்னா 1,00,000 சலவாத்துக்கு சமமாக இன்ஷா அல்லாஹ். சரி, யா அல்லாஹ் துவா செய்வோம். யா அல்லாஹ், நான் பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். நான் மறைவாக இருந்து சொல்லித்தரேன் ரப்பு. நீ வந்து அவங்களுக்கு என்னட்ட யாரெல்லாம் இந்த சேனலை பார்த்து ஓதிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கல்வி ஞானத்தை ரப்பி ஜிதினி இல்மா, ரப்பி ஜிதினி இல்மா, அவங்க கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையலாம். யா அல்லாஹ், எனக்கு எப்படி நீ ஆலிமா இருந்தியோ அந்த மாதிரி என் சேனல் பார்த்து ஓதுறவங்க எல்லாருக்காகவும் நீ ஆலிமா இருந்து ரப்பு. யா ரஹ்மானே, உன்னுடைய மகா கருணையாலையும் கிருபியால் ரஹமத்தாலையும் பரக்கத்தாலையும் குதிரத்தாலையும் வல்லமையாலையும் உன்னுடைய மென்மையாலையும் உன்னுடைய ஹபீபுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் சலவாத்தை பரக்கத்தை கொண்டு நூறின் ரஹமத்தை கொண்டு நற்குணத்தை ரஹமத்தை கொண்டு எல்லா மக்களுக்கும் கருணை காட்டுறப்பு. ஆமீன். இன்னும் உவைசுல் கர்ணி பாபாவுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் என்னட்ட ஓதுக்கிற எல்லா மக்களுக்கும் கிடைக்கிற பாக்கியத்தை நச்சுவாக்கியல்லா. ஆமீன். சரி, நான் சொல்லியிருக்கேன் நேற்று போன வாரத்தோட அந்த 33 எழுத்து முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி படிக்க போகிறது 4வது எழுத்து. இன்னும் ஓதி துவா செஞ்சு முடியலை. யா அல்லாஹ், இந்த ரமலானில் அவர்கள் ஓதிக்கிட்ட பாடத்தை வச்சு அவர்களுக்கு நன்மையை கொடுத்துடல்லா. ஏன்னா நீ ஒரு எழுத்துக்கு 10 நன்மை தாரேன்னு சொல்லிக்கிறப்ப நீ பொய் சொல்ல மாட்ட, நீ வாக்கு தவற மாட்ட. யாரெல்லாம் குரான் எடுத்து ஓதுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு எழுத்துக்கு 10 நன்மை சொன்ன நீ வாக்கு சொன்ன மாதிரி நீ அவங்களுக்கு வாக்கு கொடுத்த மாதிரி நன்மையை கொடுத்துடலா. ஏன்னா இப்போ தான் அவங்க நான் இப்போ தான் ஓதி கொடுக்க ஆரம்பித்தேன். அதனால் அவங்களும் இப்போ தான் ஓதிக்கிட்டாங்க. அதனால் அவங்க மேலேயும் தப்பு இல்லை, என் மேலேயும் தப்பு இல்லை ரப்பு. என் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா எனக்கு முதல்ல சொல்லிக் கொடுக்க தெரியல, எப்படி சொல்லிக் கொடுக்கணும்னு எப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் உன்னுடைய கருணையால் தான் நான் ஓதி கொடுக்க ஆரம்பித்தேன். அதனால் இந்த நோம்பில் அவங்க ஓதிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனாலும் ஓதிக்கிட்டாங்க. அந்த 33 எழுத்து வந்து அவங்க ஓதிக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து 34வது எழுத்து ஓதுறாங்க. அவங்க அழிவுன்னு சொன்னால் நீ 10 நன்மை தாரேன்னு சொன்ன ரப்பு, அவங்களுக்கு நன்மையை தந்துடுறாமான. யாரெல்லாம் எடுத்து ஓயாமல் ஓதி பார்க்குறாங்களோ, நன்மை வேணும்னு எதிர்பார்க்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரஹமத்தாக்கி வச்சுரு, பரக்கத்தாக்கி வச்சுரு. உன்னுடைய நன்மையை அளப்பரிய அவங்களுக்கு கொடுத்துடுறப்பு, கொடுத்துடுறப்பு, கொடுத்துடுறப்பு. இன்னும் வரும் ரமலான் மாதத்தில் அவங்க குரான் ஷரீஃபை என்ன மாதிரியே அரை மணி நேரத்தில் ஒரு ஜுசு முடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஞானத்தை அதிகமாக்கி வச்சு ரப்பி ஜிதினி இல்மா, கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையெல்லாம். ஆமீன் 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 ஆமீன். நீ என்ன கேட்கணும்? அப்போ நான் யா அல்லாஹ் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல அறிவையும் ஞானத்தையும் இல்மையும் இக்லாஸையும் அறிவையும் ஞானத்தையும் கொடுத்து ரஹ்மானே, உன்னுடைய மகா கருணையால் கிருபை செஞ்சிடல்லா. எல்லா ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டும் இந்த ரமலான் மாத ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டும் அப்புறம் வந்து உன்னை ஹபீபுடைய ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டும் இன்னும் நான் எல்லா நைமார் ஒலிமார் அவுலியாக்கள் அம்பியாக்கள் சுகதாக்கள் ஆர்பீன்கள் அன்சாரிகள் சஹாபாக்கள் உஹதுத்தில் பத்ருத்திற்கு ஒப்பாக்கட்ட சஹாபாக்கள் தாபியன்கள் தபா தாபியன்கள் நல்லோர்கள் நாதாக்கள் வார்க்கட் கண்டும் இன்னும் ஹசரத் பாபா உவைசுல் கர்ணி ரலியல்லாஹ் அன்கு அவர்கள் வாட்டு கண்டும் 313 சஹாபாக்கள் ரலியல்லாஹ் அன்கள் அவர்களுடைய 313 திருநாமத்தை கொண்டும் அகில பைத்துகளுடைய துவாபரத்தை கொண்டும் பி ஃபாத்திமா அம்மா துவாவுக்கு கொண்டும் எங்களுக்கு ரஹமத் செய்யலா பரக்கத் செய்யலா. ஆமீன் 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 ஆமீன். வாயிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். ஆமீன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சரி, இப்போ பாடம் ஓதுவோம். நான் சொன்னேன் போன வாரமே முடிஞ்சு போச்சுன்னு. நீங்கள் தான் அதை நீங்கள் ஓதுனதை இந்த நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அதை திரும்ப திரும்ப ஓதுனா ஒரு வார்த்தைக்கு 10 நன்மை தருவான். அப்புறம் 21 23 25 27 29 ஒத்தப்பட நான் ஒத்தப்பட நோம்புல ஒத்தப்படனா ஒத்தையாக வர்றது. 21னா 1 வருதுல்ல, 23னா ஒத்தையாக வருதுல்ல, 25னா ஒத்தையாக வருதுல்ல, 27னா ஒத்தையாக வருதுல்ல, 29னா ஒத்தையாக வருது. இப்போ 22 20னா ரெட்டையாக வருதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒத்தப்புடையில் வந்து லைலத்துல் கதர் இரவு வரும். அதனால அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும், சகர் நேரத்தில் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து சுபு வரையிலும் அந்த குரானை வச்சு ஓதி பாருங்கள். மற்றதெல்லாம் இபாதத்து செய்யுங்க. குரானோட எழுத்து ஓதுனீங்கன்னா அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுக்கு எல்லா நன்மையும் அல்லாஹ் தந்துடுவான் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் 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 ஆமீன். யா ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் வ கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். சரி, இப்போ பாடம் எழுதுவோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் அல்லாஹ். அல்லாஹ்னா எப்படி? ஒரு அலிபுக்கு சபர் இருக்குது. அப்போ அல் சபர் ஆதான். அப்போ அல்லான்னு எப்படி சொல்லுவோம் அப்படின்னு இப்போ பாருங்கள். இந்த மாதிரி இப்போ தமிழோ இங்கிலீஷோ படித்தவங்களுக்கு அது தெரியும். இருந்தாலும் இங்கிலீஷ் படிக்காமல் வெறும் தமிழ் மட்டும்தான் படித்தவங்க இருந்தாலும் இந்த யானைக்கு போடுற யா இருக்குல்ல, இந்த யா தான் இங்கே வந்து சத்து.
இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு ஞாபகம் வைக்கிறதுக்காண்டி நான் சொல்கிறேன். சத்துனா உடம்புல சத்து இருக்கும். அந்த உடம்புல உள்ள சத்தை வந்து சத்துன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த அரபுலையும் இதுக்கு சத்து தான் சொல்லுவாங்க. அதனால நீங்கள் என்னத்துக்காக நான் சொல்லித்தரேன்னா, உடம்புல உள்ள சத்து இருந்தால் நமக்கு பலம்னான்னு அர்த்தம். பலம்னா என்ன? ஒருத்தரை நம்ம வந்து ஒருத்தரை அடிச்சிருவோம், நம்ம சத்தை வச்சு ஒரு வேலை பார்த்துருவோம், ஒருத்தரை அடிச்சிருவோம், ஒருத்தருக்கு ஒரு உதவி செஞ்சுருவோம். சத்து இல்லைன்னா என்ன செய்ய முடியாது? வேலை செய்ய முடியாது. அந்த மாதிரி உள்ளதை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. அதுக்கு பேர் சத்து. அதுக்கு பேர் என்ன? சத்து. அந்த சத்து இந்த அழிவு எழுத்தில் எந்த எழுத்து மேலே வருதோ அது 2. இப்போ தானே சொல்லித்தந்தேன். நம்ம உடம்புல சத்து இருந்தால் ஒரு ஆள் அடிப்போம், ஒரு ஆளுக்கு உதவி செய்வோம், ஒரு ஆளுக்கு வேலை செய்வோம், எந்த வேலையாவது செய்வோம். சத்து இல்லைன்னா நம்ம என்ன செய்ய முடியாது? வேலை செஞ்சு கொடுக்க முடியாது. நம்மளை அடித்தாங்கன்னா அவங்கள திரும்ப நம்ம அடிக்க முடியாது. அப்போ என்ன வேணும்? உடம்புல சத்து வேணும். அந்த சத்து வந்து இந்த அழிப்பாடத்தில் அழிவு எழுத்தில் எந்த எழுத்து மேலே வருதோ அதுக்கு பேர் சத்து. மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரி யானா மாதிரி அல்லது இங்கிலீஷில் டபிள்யூ, இங்கிலீஷில் சொன்னோம்னா டபிள்யூ, தமிழில் சொன்னோம்னா யானா. இந்த மாதிரி அடையாளம் அழிவு எழுத்தில் எந்த எழுத்து மேலே வந்தாலும் அதுக்கு பேர் சத்து. அந்த சத்து இருந்தால் அந்த எழுத்து 2. இங்கிலீஷில் சொன்னோன்னா டபுள், தமிழில் சொன்னோன்னா சத்து. இன்னும் சொல்ல போனோன்னா 2 ரூபா காயின்ஸ் இருக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரியும். 1 ரூபா காயின்ஸில் 1 ரூபா தான் மதிப்பு. 2 ரூபா காயின்ஸில் 2ன்னு போட்டுருவாங்க. ஆனால் அது 2 ரூபா நம்ம அதில் 2 1 ரூபா இருக்குன்னு நமக்கு தெரியும். இதை விட நான் சொல்லிக் கொடுக்க முடியாது, நீங்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். இந்த மாதிரி யானா இருந்தால் அதுக்கு பேர் சத்து. சத்து இருந்தால் உடம்புல பலம் இருக்குது, 2ன்னு அர்த்தம். 2 பேர் உள்ள சத்து நம்ம உடம்புல இருக்குன்னு அர்த்தம். நம்ம சத்து வேறு, இந்த யானா நம்ம உடம்புல இருந்தால் சத்துன்னு சொல்கிறோம்ல, அந்த யானா அந்த அலிப்பாடத்தில் எந்த எழுத்து மேலே வந்தாலும் அதுக்கு பேர் சத்து. அது 2ன்னு அர்த்தம். 2 ரூபா காயின்ஸுன்னு அர்த்தம். 2 ரூபா காயின்ஸுன்னு வேணா வச்சுக்கோங்க. 2 ரூபா காயின்ஸில் என்ன இருக்கும்? 2 1 ரூபா இருக்கும், வேறு ஒன்றுமே இல்லை. என்னமோன்னு குழம்பாதீங்க. இந்த யானாங்கிற எழுத்து எந்த எழுத்து மேலே இருக்கோ அதுக்கு பேர் சத்து. 2 ரூபா காயின்ஸ். இதை மட்டும் நினச்சிக்கோங்க. இந்த உடம்பு உடம்பெல்லாம் விட்டுருங்க. 2 ரூபா காயின்ஸு. அந்த 2 ரூபா காயின்ஸ் இருந்தால் அதில் 2 1 ரூபா இருக்குன்னு நமக்கு தெரியும். நம்ம பார்த்ததுமே 2 ரூபா இருந்தால் 2 ரூபா அது 2 ரூபா ஒரு ரூபா சாமான் வாங்கிட்டோன்னா 1 ரூபா கொடுங்க நம்ம கேட்போம். அப்போ என்ன 2னா 2 ரூபான்னு காயின்ஸில் போட்டிருந்தா 2ன்னு அர்த்தம். அந்த மாதிரி இந்த சத்து எதில் எந்த எழுத்தில் இருக்கோ அது 2 எழுத்து. இப்போ லாமுக்கு வந்தால் 2 லாமு, அலிபுக்கு வந்தால் 2 அலிபு, பேக்கு வந்தால் 2 பே, தேக்கு வந்தால் 2 தே, ஜீமுக்கு வந்தால் 2, எதுக்கு வந்தாலும் அழிவு எழுத்தில் 30 எழுத்துலையும் எந்த எழுத்துக்கு இந்த யானை அடையாளம் வந்தால் அது 2ன்னு அர்த்தம். 2 ரூபா காயின்ஸு 2 எழுத்துன்னு அர்த்தம்.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் சொல்லித்தரேன். யானா மாதிரி அடையாளம் வந்தால் 2 ரூபா. அது அழிவு எழுத்தில் எந்த எழுத்து மேலே வந்தாலும் 2 எழுத்து. அப்படின்னா என்ன? 2 ரூபா காயின்ஸு. 2 ரூபா காயின்ஸுனா என்ன அர்த்தம்? 2 எழுத்துன்னு அர்த்தம். சரி, இவ்வளோ தான் சொல்ல முடியும், புரிஞ்சுக்குங்க இன்ஷால்லா. திரும்ப திரும்ப போட்டு நான் சொல்கிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். சரி, இப்போ வந்து இந்த லாமலு சர்லாவில் வந்து இந்த சத்து வந்திருக்கு. நம்ம பாடம் வந்து தோம் அல்தோம் ஜபர் அன்னு, அல்தோம் ஜெரி இன்னு, அல்தோம் பேசு ஒன்று படித்தோம். அதுக்கு அடுத்த பாடம் அல்லா பாடம். அந்த அல்லா பாடத்தில் தான் 34வது எழுத்தானா இந்த சத்து வருது. இந்த சத்துனா என்ன? இந்த யா. இந்த யா தான் சத்து. அப்போ இங்கே லாமல் சர்லாவில் அந்த சத்து வருது. அந்த லாமல் சர்லாவில் சத்து வந்தால் என்ன அர்த்தம்? 2 எழுத்து, 2 ரூபா, 2 காயின்ஸு. அப்போ வந்து இதை என்ன செய்யணும்னா முத எழுத்தில் ஒரு எழுத்தை கொடுக்கணும். முத எழுத்துனா நீங்கள் படிக்கும்போது எப்படி வரும்? நான் அதை பார்த்துக்கிறேன். வலது பக்கம். முத எழுத்துனா வலது பக்கம் வர்ற எழுத்துக்கு முதல்ல கொடுக்கணும். இடது பக்கம் உள்ள எழுத்து கொடுக்கக்கூடாது. வலது பக்கம் வருது, அழிவு வந்து வலது பக்கம் வருது. அப்போ இந்த லாமல் சர்லாவில் ஒரு லாமத்திக்கு அழிவில் போட்டோம்னா லாமலி சவர் லா தான். ஆனால் போடும்போது அந்த முதல் எழுத்துல சேர்க்கும்போது லாம்னு தான் சேர்க்கணும், லாமல் சர்லாம் சேர்க்கக்கூடாது. அதில் உள்ள லாமை மட்டும் எடுத்து லாமத்துக்கு அழிவில் போடணும். அழிவில் போட்டு எப்படி சொல்லணும்னா முத எழுத்தை முந்தி சொல்லணும். மறுபடியும் சொல்லித்தரேன். இந்த யானா மாதிரி வந்தால் அந்த எழுத்து 2, ரெண்டுனா 2 ரூபா காயின்ஸு. 2 ரூபா காயின்ஸில் 2 1 ரூபா இருக்கும். அந்த 1 ரூபாயை முத எழுத்துக்கு கடன் கொடுக்கணும். முத எழுத்துக்கு கடன் கொடுக்கும்போது முத எழுத்தை முந்தி சொல்லணும். முத எழுத்துக்கு கொடுக்கணும். முத எழுத்து கொடுக்கும்போது முத எழுத்தை முந்தி சொல்லணும். மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் புரிஞ்சுக்குங்க. முத எழுத்துக்கு கடன் கொடுக்கும்போது முத எழுத்தை முந்தி சொல்லணும். இங்கே முத எழுத்து என்ன இருக்குது? அழிவு இருக்குது. அப்போ அழிவில் வந்து இந்த லாமல் தலா வந்து 2 ரூபா காயின்ஸாக இருக்கனால, 2 லாமா இருக்கனால ஒரு லாமத்துக்கு போடும்போது முத எழுத்தை முந்தி சொல்லணும். முத எழுத்தை முந்தி சொல்லணும். கொடுக்குற எழுத்தையும் முத எழுத்தில் சேர்த்து சொல்லணும். முத எழுத்துக்கு கொடுக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், முத எழுத்தை முந்தி சொல்லணும். எழுத்து வாசிக்கும்போது, எழுத்து போடும்போது அந்த 2 ரூபா காயின்ஸில் உள்ள 1 ரூபா தூக்கி முத எழுத்துல தான் போட்டு சேர்த்து சொல்லணும். இப்போ சொல்லித்தரேன் பாடம், அவ்வளோதான். நீங்கள் ஞாபகம் பண்ணிக்கிறீங்க. அழிவோட லாம சேர்க்கும் போது அழிவு லாம் சபர் அல். எந்த சபர்? அழிவுக்குள்ள சபர் சொல்லணும். சேர்க்கும்போது முதல் எழுத்துல சேர்க்குறோம்ல, அந்த எழுத்துக்கு என்ன இருக்கோ அதைத்தான் சேர்த்து சொல்லணும். இப்போ அழிவுக்கு சபர் இருந்தால் சபர் சொல்லணும், பேச்சு இருந்தால் பேர் சொல்லணும், சேர் இருந்தால் சேர் சொல்லணும்.
இது மூணு தான் அர்த்தம். சபரு சேரு பேர் தான் வரும். அப்போ முதல் எழுத்துல சேர்க்கும் போது முதல் எழுத்துக்கு என்ன இருக்கோ அந்த எழுத்து அந்த சபரை தான் நம்ம சேர்த்து சொல்லணும். இப்போ அலிப்லாம் ஜபர் அல், மிச்சம் ஒரு லாம் இருக்கும்ல, 2 ரூபா கிணத்துல 1 ரூபா முதல் கடன் கொடுத்துட்டோம், 1 ரூபா மிச்சம் இருக்கும். அந்த மிச்சம் லாம் இருக்கும். அப்போ லாமல் சபர் லா, லாமு அலிபு சபர் இந்த இருக்குது சபர். அப்போ இந்த எழுத்து வந்து லாமல் சர்லா, கடைசியாக சொல்லும்போது லாமல் சர்லா. அப்போ அல்லா வந்துருச்சா? அலிப்லாம் ஜபர் அல், லாமல் சபர்லா அல்லா. இன்னும் ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த யா எதுல எல்லாம் வருதோ அலிப்பாடத்தில் அதுக்கு பேர் சத்து. அந்த சத்து எந்த எழுத்து அலிப் எழுத்துக்கு வருதோ அந்த எழுத்து 2 எழுத்து. 2 எழுத்துனா 2 ரூபா காயின்ஸு. 2 ரூபா காயின்ஸில் 2 1 ரூபா இருக்கும், நமக்கு தெரியும். அந்த மாதிரி அலிப் எழுத்தில் எந்த எழுத்தில் அந்த சத்து வருதோ அது 2 எழுத்து. அந்த 2 எழுத்தில் மொதல் எழுத்துலோட ஒரு எழுத்தை கடன் கொடுக்கணும். கடன் கொடுக்கும்போது லாம சொல்லக்கூடாது, மொதல் எழுத்து என்ன இருக்கோ அதைத்தான் சொல்லணும். இங்கே அழிவு இருக்குது. அந்த எழுத்தோட மேலே சபர் இருக்கா சேர் இருக்கா பேசு இருக்கான்னு பார்க்கணும். அப்போ மொதல் எழுத்துக்கு என்ன இருக்கோ அந்த மொதல் எழுத்தை சொல்லி சேர்க்கிற எழுத்தை சொல்லி சபரை கடைசியாக சொல்லணும். அலிபு லாமு சபர் அல். மிச்சம் வந்து ஒரு லாம் இருக்கும். அப்போ லாமலி சபர்லா இந்த இருக்குது சபர். மிச்சம் உள்ள லாமுக்கு மேலே சபர் வச்சுருப்பாங்க, லாமலி சர்லா அல்லா. சரி, இதுக்கு மேலே நீங்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி பே எல்லாமே அப்புறம் வறட்சியாக ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் ஞாபகமாக வந்துடும். இப்போ வந்து இங்கே பே இருக்குது, பேயோட லாம சேர்க்கணும். பேலாம் ஜபர் பல் லாமல் சல்லா பல்லா. இங்கே எப்படி சொன்னோம்? அல்லா அலிப்லாம் ஜபர் அல் லாமல் சல்லா சொன்னோம். இங்கே பேலாம் ஜபர் பல் லாமல் சல்லா பல்லா. இங்கே தே தேலாம் ஜபர் தல் லாமல் சல்லா தல்லா. இங்கே ஜே ஜேலாம் ஜபர் தல் லாமல் சல்லா ஜல்லா. இங்கே ஜீம் ஜீம்லாம் ஜபர் ஜல் லாமல் சல்லா ஜல்லா. ஒன்றும் இல்லை, லாம லாம தூக்கி போடுறோம். அலிபுல எப்படி சொன்னோம்? அலிப்லாம் ஜர அல் சொன்னோம், அப்புறம் மிச்சம் லாமல் சல்லா சொன்னோம். அந்த மாதிரி அல்லா. இங்கே பே, இங்கே பே வந்திருக்கு, கீழே நோக்கத்திருந்தால் பே, பேலாஞ்சவர் பல் லாமல் சல்லா பல்லா. இங்கே தே வந்திருக்கு, தேலாஞ்சவர் தல் லாமல் சல்லா தல்லா. ஜேலாஞ்சவர் தல் லாமல் சல்லா தல்லா. ஜீம்லாம் ஜர் ஜல் லாமல் சல்லா ஜல்லா. ஹேலாஞ்சவர் ஹல் லாமல் சல்லா ஹல்லா. ஹேலாஞ்சவர் ஹல் லாமல் சல்லா ஹல்லா. தால்லாஞ்சவர் தல் லாமல் சல்லா தல்லா. ஜால்லாஞ்சவர் ஜல் லாமல் சல்லா ஜல்லா. அப்புறம் ரேலாஞ்சபர் ரல் லாமல் சபர்லா ரல்லா. ரே வரைக்கும் பாடம். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு வரியை படித்தோம்னா முடிச்சிடலாம். அதனால தான் ரே வரைக்கும் எழுதினேன். இப்போ மறுபடியும் சொல்லித்தரேன். அலிப்லாம் ஜர அல் லாமல் சர்லா அல்லா, பேலான் ஜபர் பல் லாமல் சர்லா பல்லா, தேலாம் ஜபர் தல் லாமல் சர்லா தல்லா, ஜேலான் ஜபர் தல் லாமல் சல்லா தல்லா. ஒன்றுமே இல்லை, அலிவெழுத்தோட லாம சேர்க்குறோம், அவ்வளோதான். ஜீம்லாம் ஜபர் ஜல் லாமல் சல்லா ஜல்லா, ஹேலான் ஜபர் ஹல் லாமல் சல்லா ஹல்லா, ஹேலான் ஜபர் ஹல் லாமல் சல்லா ஹல்லா, தால்லான் ஜபர் தல் லாமல் சல்லா தல்லா, ஜால்லான் ஜபர் தல் லாமல் சல்லா ஜல்லா, ரேலான் ஜபர் ரல் லாமல் சல்லா ரல்லா. இது வந்து கூட்டி படிக்கிறது. இப்போ நட எப்படி படிக்கணும்? அலிப் இருந்தால் அல்லா, பே இருந்தால் பல்லா, தே இருந்தால் தல்லா, ரே இருந்தால் ஜல்லா, ஜீம் இருந்தால் ஜல்லா, ஹே இருந்தால் ஹல்லா, ஹே இருந்தால் ஹல்லா, தால் இருந்தால் தல்லா, ஜால் இருந்தால் ஜல்லா, ரே இருந்தால் ரல்லா. மறுபடியும் சொல்லி தரேன். கூட்டி படிக்கிற நட வாசிக்கிறது எப்படின்னா, அலிப் இருந்தால் அல்லா, பே இருந்தால் பல்லா, தே இருந்தால் தல்லா, ஜே இருந்தால் ஜல்லா, ஜீம் இருந்தால் ஜல்லா, ஹே இருந்தால் ஹல்லா, ஹே இருந்தால் ஹல்லா, தால் இருந்தால் தல்லா, ஜால் இருந்தால் ஜல்லா, ரே இருந்தால் ரல்லா. இப்போ அல்லா, பல்லா, தல்லா, ஜல்லா, ஜல்லா, ஹல்லா, ஹல்லா, தல்லா, ஜல்லா, ரல்லா. நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு நீங்கள் படிச்சுக்குங்க. சரி, இதுக்கு மேலே நீங்கள் தான் படிச்சுக்கணும். அதான் நான் சொன்னேனே, நான் ஓதி கொடுக்குற காலத்தில் சொல்லி கொடுத்துட்டு என்ன செய்வேன், வந்துடுவேன். ஆனால் உங்களுக்கு அல்லாஹ் ரொம்ப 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 என்ன செஞ்சுருக்கான், இலகாக்கி வச்சுருக்கான், லேசாக்கி வச்சுருக்கான். நீங்கள் திரும்ப அப்படின்னு தொட்டமே வந்துடும். நீங்கள் திரும்ப திரும்ப பாடம் படிச்சுக்கலாம். சரி, இன்ஷா அல்லாஹ். சரி, அல்லாஹ் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் இந்த பாடத்தை ஓதிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஞாபக சக்தியை கூட அல்லாஹ். சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு அலா முஹம்மது யாரச்சில் அலைஹி வஸல்லம். அவங்களுக்கு ஞாபகத்தையும் புரியக்கூடிய சக்தியும் கொடு. முதல்ல இப்லீஸிலிருந்து அவங்கள காப்பாற்று. ஓதும்போது அவுது சொல்லுங்கள், அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் சொல்லி சலவாத் சொல்லி துவா செஞ்சு ஆரம்பித்து ஓதுங்க. அல்லாஹ் வந்து உங்களுக்கு உதவி செய்வான். சைத்தான் விளக்குனா தான் உதவி செய்ய முடியும். ஏன்னா சைத்தான் ஓத விட மாட்டான், அதை புரிஞ்சுக்குங்க. அல்லாஹ் இதை வந்து அவங்க வந்து ஞாபகத்தோடு ஓதிக்கிற பாக்கத்தை கூடலாம், ஓதக்கூடிய ஆர்வத்தையும் ஆசையும் கூடலாம், ஞாபக சக்தியை கூடலாம். ரப்பி ஜிதிமி ஜிதினி இல்மா, கல்வி ஞானத்தை அதிகமாக்கி அவங்களுக்கு ரஹமத்தும் பரக்கத் செய்யலாம். வார நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவ மன்னத்தையும் இல்மை இக்லாத்தையும் அறிவையும் ஞானத்தையும் கூடலாம். வாரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் யாரபிச்சல் அலைஹி வஸல்லம். அப்புறம் ஓதிட்டு அல்லாட்ட துவா செய்யுங்க. நான் சொன்னேன்ல, ஒத்தப்புடனில் அந்த அலைத்துள்கிறது இரவு வரும். எல்லா மக்களுக்காண்டியும் காசாற்ற மக்களுக்காகவும் பாலத்தீன மக்களுக்காக துவா செய்யுங்க. உலக முஸ்லீமுக்காண்டி துவா செய்யுங்க. மனுஷன் ஆண் பெண்ணுக்கு துவா செய்யுங்க. மனுஷன் கபராடிக்கு துவா செய்யுங்க. உங்கள் வீட்டாருக்கு துவா செய்யுங்க. எனக்காண்டி துவா செய்யுங்க. உங்களுக்காண்டி துவா செய்யுங்க.
எல்லாருக்காண்டி துவா செய்யுங்க. அப்படின்னா தான் மலக்குமாரை வச்சு என்ன செய்வானா, நம்ம யாருக்கெல்லாம் துவா செய்ய சொன்னோமோ இந்த மாதிரி இவங்களுக்கும் குடுறாண்டான்னு மலக்குமாரை கேட்பாங்களாம். அதனால மற்றவங்களுக்கு வந்து துவா செய்யாமல் விட்டுறாதீங்க. உங்களுக்கு மட்டும் கேட்டால் மலக்குமார் துவா செய்ய மாட்டாங்க. அதனால மற்றவங்களுக்கும் துவா செய்யுங்கன்னு சொல்லலாம். சரி, பாரதாமன் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.